திருப்பாவை ஏழாவது பாசுரம். கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின வெச்சரவும் கெட்டிலையோ வைப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்பகை பேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினாள் ஓசைப்படுத்த தயிரறவும் கேட்டிலையோ, நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசம் உடையாய் திரவேலோர் எம்பாவாய். திருப்பாவையின் ஏழாவது பாசுரம். கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தியினால் ஓசைப்படுத்த தயிரறவும் கேட்டிலையோ, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசம் உடையாய் திரவேலோர் எம்பாவாய் என்ற இந்த பாசுரத்திற்கான விளக்கத்தை முனைவர் ஆசு இளங்கோவன் அவர்கள் வழங்குகின்றார். ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம்.
திருப்பாவையின் ஏழாம் பாடல் பறவைகளின் சலசலப்பிலே தொடங்குகின்றது. கீசு கீசென்று ஆனைச்சாத்தன் ஒலி எழுப்புகிறது. அந்த ஒலியை நீ கேட்கவில்லையா பேய்ப்பெண்ணே? அதற்கு அடுத்தபடியாக இது ஆயர்பாடி. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. அடுத்த ஒலியானது தயிர் கடைகிறார்கள் ஆய்ச்சியர்கள். அவர்கள் காசு மாலை அணிந்திருக்கிறார்கள். அதை அச்சுத்தாலி என்று குறிப்பிடுவார்கள். அதற்கடுத்து இறைவனுடைய தசாவதாரம் பத்து அவதாரங்களில் ஒன்றாக்கிய ஆமை ஓர் அவதாரமாக ஒரு காசிலே அது ஆமைத்தாலி என்று குறிப்பிடுவார்கள். இந்த ஆய்ச்சியர் குலத்திலே இந்த இரண்டையும் கை கொண்டிருக்கிறார்கள் என்று ஆண்டாள் குறிப்பிடுகிறார். எனவே தயிர் கடைகிற பொழுது இந்த காசு ஆமைத்தாலியும் அச்சுத்தாலியுமாக இந்த இரண்டு பொன் நகைகள் ஒன்றோடொன்று கைபேர்த்து கைகலந்து ஓசை உண்டாக்குகின்றன. யா இதை இவற்றை அணிந்திருக்கிறவர்கள் வாச நறுங்குழல் ஆய்ச்சியர். மிகுந்த மணமிக்க கூந்தலை ஒரு சாய்வாக அள்ளி முடித்த ஆய்ச்சியர் குலப்பெண்கள். இதனைத்தான் ஆண்டாள் பார்த்து தன்னுடைய நடையுடை பாவனைகளை எல்லாம் தன்னுடைய பிறந்த குலம் அல்லது வளர்த்த குலம் என்று கரியா கருதாமல் கண்ணன் இருக்கிற ஆய்ப்பாடியின் ஆய்ச்சியராக தன்னை மாற்றிக்கொள்கிறார். தன்னுடைய கூந்தலை ஒரு சாய்வு கொண்டையாக சாய்த்து முடிந்து கொள்கிறார் ஆண்டாள். அதை போல அவர் உடலிலே வெண்ணையையும் தயிரையும் பூசிக்கொண்டு ஆய்ச்சியருடைய உடலிலே என்ன மணம் வருகிறதோ அதுபோல இருக்க வேண்டும் என்று கருதுகிறார். வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ என்கிறார். ஆண்டாள் தன்னை அவ்வாறாக ஒரு ஆயர்பாடி பெண்ணாகவே தன்னை மாற்றிக்கொண்டார். அதனையும் இங்கே நாம் குறிப்பாக பார்க்கலாம். நாயக பெண் பிள்ளாய் நாராயணமூர்த்தி கேசவனை பாடவும் கேட்டே கிடத்தியோ. இங்கே நாராயணன் கேசவன் என்றெல்லாம் கண்ணபிரானுடைய நாமங்களை நாங்கள் சொல்லுகின்றோம். கேசவன் என்பது அழகிய வாரி முடித்த கொண்டை உடைய ஒரு அழகிய இளங்காளை என்பதுதான் கேசம் என்பது கேசவன் என்று ஆகிறது. அவரை பாடுகின்றோம். அதை கேட்டும் கிடத்திருக்கிறாய், கிடந்து படுத்து தூங்குகின்றாய். தேசம் உடையாய், ஒளி பொருந்திய பெண்மணி நீ, தேஜஸ் உடையவள், தேசம் உடையாய் திரவேலூர் எம்பாவாய். உன் ஒளி மிகுந்த முகத்தை கண்டு மகிழவும் உன்னை அழைத்து செல்லவும் வந்திருக்கிறோம், இங்கே திறக்க வேண்டும் என்று குறிப்பிட்டு அவர்களை அழைக்கிறார்கள். இது ஒரு பள்ளி எழுச்சியின் ஒரு பாடலாக வருகின்றது. இந்த ஆயர்பாடி யமுனை நதிக்கரையிலே இருப்பது போன்ற பாவனையிலே ஆண்டாளும் தோழிகளும் வழிபட்டு இறைவனுடைய திருமாலுடைய பெருங்கருணையை பெற்றுக்கொள்வார்கள். நாமும் பெற்றுக்கொள்வோமாக. வணக்கம்.